பிரபலமானவர்களின் ஊழல் வழக்குகளை விசாரிப்பதற்கு தடை செய்யும் விதமாக இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து நம்ம மற்ற அரசு துறைகள் நடந்து கொள்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். என்ன எதனுடைய அடிப்படையில் அவங்க இதை சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சில தினங்களுக்கு முன்னாடி அமலாக்கத்துறை அங்கி அதிகாரியான அங்கித் திவாரி வந்து லஞ்சம் பெற்றதாக சொல்லி அவரை கைது செய்தது லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை. அதை தொடர்ந்து உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்தை திடீரென்று இவர்கள் போய் ரெய்டு செய்தார்கள். இப்ப அமலாக்கத்துறை என்ன இன்னொரு குற்றத்தை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல வைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இவர்கள் வந்து இந்த மாதிரி அத்துமீறி வந்து எங்களுடைய அலுவலகத்தை ரெய்டு செய்தார்கள். அது மட்டும் அல்லாமல் அங்க அப்படி ரெய்டு செய்யும் பொழுது நாங்கள் வைத்திருந்த பல ஆவணங்களை, முக்கியமான பல ஆவணங்கள், பல ஊழல் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், பல இல்லீகலாக இயங்கிக் கொண்டிருந்த சுரங்கங்கள் பற்றிய ஆவணங்கள், இது மாதிரி பலது வைத்திருந்தோம். அந்த ஆவணங்களை எல்லாத்தையும் இவர்கள் திருடி சென்று விட்டனர் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். மதுரை காவல்துறையிலிருந்து அமலாக்கத்துறையினருக்கு ஒரு விசாரணைக்காக வர சொல்லி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் விசாரணைக்கு வரவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர்கள் வைக்கக்கூடிய நிலையில அமலாக்கத்துறையினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டரான அதுல் குப்தா அவர் வந்து ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். அந்த பதில என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, யார் எதற்காக யார் விசாரணைக்கு வர வேண்டும், எதற்காக விசாரணைக்கு வர வேண்டும், என்ன விசாரணை என்பது போன்றவற்றில் அந்த கடிதத்தில் தெளிவாக இடம்பெறவில்லை. அது மட்டும் இல்லாம ஒரு யார் இதை அனுப்பியது என்பதற்கான ஒரு ப்ராப்பர் கையெழுத்தோ அல்லது ஒரு சீலோ கூட வைக்கல. அப்படி இருக்கிற நேரத்துல நாங்க எதற்காக இந்த விசாரணைக்கு நாங்க வரணும், இதையெல்லாம் தெளிவாக குறிப்பிட்டு அனுப்பினால் நாங்கள் நிச்சயமாக நாங்கள் விசாரணைக்கு வருகிறோம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்கிறார்கள். மாறாக இதே நேரத்துல வந்து அமலாக்கத்துறையும் டிஜிபியிடம் ஒரு குற்ற ஒரு மனுவை தாக்கல், ஒரு புகார் மனுவை தாக்கல் செய்திருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி எங்களுடைய ஆவணங்களை திருடி சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களும் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள், ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த நிலையில தான் இவருக்கு என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஹை ப்ரொஃபைல் உள்ளவங்களுடைய வழக்குகளை வந்து ஊழல் வழக்குகளை விசாரிப்பதற்கு தடையாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார்கள்.
ஒரு இது கிட்டத்தட்ட நல்ல ஷோடவுனாக நான் இதை பார்க்குறேன். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான ஷோடவுன் மாதிரி தான் இது தெரியுது. எதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இதில் ரெண்டு ஆஸ்பெக்ட். ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு டாக்டர் தான் இதுக்குள்ளே புகார் கொடுக்குறாரு அந்த திவாரி மேலே.
ஆமா,
அது என்னென்னா, என்கிட்ட அந்த ஆள் பணம் கேட்டார், ஆனால் என் மேலே அப்படி ஒரு கேஸே இல்லைன்னார் அவர். இப்போ கேஸ் இல்லாதவர் அப்போ எதுக்கு இவர் முதல்ல பணம் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபண்டமெண்டல் கொஸ்டின் இந்த இடத்துல வருது.
கண்டிப்பாக.
அந்த கொஸ்டினுக்கு இதுவரை யார்கிட்ட இருந்து இன்னும் பதில் இல்லை. அப்போ இந்த டாக்டர் இது எல்லாமே ஒரு செட்டப். எதற்காக அப்படின்னு சொன்னான்னா, இந்த அலுவலகத்துக்குள்ளே போய் இந்த ஆவணங்களை திருடுவதற்கான செட்டப். ரெண்டாவது, நிறைய நபர்கள் போனார்கள், அவங்கள்ட்ட வந்து ஐடி கார்டு கூட இல்லை அப்படின்னு சொன்னால், தமிழ்நாடு போலீஸ்காரங்களுக்குள்ள உதவியோட திமுகவில் உள்ள ரவுடிகள் போனாங்களா, யாரு போனாங்கன்னு இப்போ தெரியலை. அதானே இப்போ கே யாரு போயிருக்க முடியும்?
ஆமா ஆமா, கண்டிப்பாக
ஏன்னா இன்னைக்கு இதை வைத்து அரசியல் செய்வது திமுக. அப்போ ஒன்று திமுகவின் செட்டப் ரவுடிகள் போயிருக்கணும், இல்லை திமுக காரங்க போனாலே ரவுடிகள் போன மாதிரி தானே. அதுக்கு வந்து ரெண்டும் சினானிமஸ் தானே.
கண்டிப்பாக.
அதனால் அது எப்படி போச்சு அப்படிங்கக்கூடிய, யார் போனது அப்படின்னு தெரியல. இது வந்து ஒரு இது. அப்போ இந்த முதல்ல இந்த பிரச்சனை வந்த உடனேயே இதே ஸ்ரீ டிவியில் நான் சொல்லும்போது என்ன சொன்னேன் அப்படின்னா, அன்றைக்கி நம்ம தான் அந்த நியூஸ் பண்ணினோம்.
ஆமா,
அன்றைக்கே நான் சொன்னேன், இது இந்த ஆவணங்களை திருடுவதற்காகவும் உள்ளே உள்ள இந்த யார் யாரெல்லாம் இந்த இன்ஃபார்மர் எவன்லாம் இருக்கான் இதெல்லாம் கண்டுபிடிச்சு சாட்சியங்களை அழிப்பதற்காகவும் எந்த ஆஸ்பெக்ட்லெல்லாம் இன்னும் இந்த இடி விசாரணைகள் போகும் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் இது செய்யப்பட்ட திட்டமிட்ட சதின்னு அன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அது நிரூபணமாயிருக்கு. அடுத்தது என்ன பார்க்கணும்னா, ஒன்றாம் தேதி வந்து டிஜிபிக்கு சொல்கிறாங்க இவங்க. அப்புறம் பதினஞ்சாம் தேதியோ பதினாறாம் தேதியோ ஒரு ரிமைண்டரும் அனுப்புகிறாங்க. ஐயா அப்படி திருடிட்டு போயிட்டானே இவன் மேலே என்ன பண்ண போகிற, கேஸ் போட போகிற. இதுவரை அதுக்கு டிஜிபி பதில் சொல்லலை.
பதில் சொல்லலை.
அப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆஃபீஸுக்குள்ளே போய் ஒரு ஆவணத்தை திருடிட்டு போயிட்டா, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் நல்லா தெரிஞ்சுக்கணும், அதுவும் ஒரு it's a high security place இது பண்ணிட்டு போயிருக்காங்க.
S,
அங்கே போய் திருடிட்டு போனவனுக்கு மேலே கம்ப்ளைண்ட்டு போடுவாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு கூட தமிழ்நாடு காவல்துறைக்கு துப்பில்லை அப்படின்னு சொன்னால், தமிழ்நாடு காவல்துறை யாரின் காவல்துறையாக ஏவ ஏவல் துறையாக செயல்படுகிறது? சட்டத்தின் அடிப்படையில் நீ பண்ணியிருந்த அப்படின்னு சொன்னால், ஒரு ஆஃபீஸில் போய் ஒருத்தன் திருடி இருந்தால் நீ உடனே எஃப்ஐஆர் போட்டிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
அப்போ இதுவரை நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொன்னால், டிஜிபி இப்போ யாருக்குள்ள கையெழுத்துக்க வேண்டி வெயிட் பண்ணுறாரு? அப்போ தமிழ்நாடின் காவல்துறை தலைவர் அப்படிங்கக்கூடியவர் டிஜிபி ஆஃபீஸில் இருக்காரா, இல்லைன்னா அறிவாலயத்தில் இருக்காரா, இல்லைன்னா வேளச்சேரி பங்களால இருக்காரா, இல்லைன்னா கோபாலபுரத்தில் இருக்காரா, எங்கதான் இருக்காரு? இப்ப தமிழ்நாடு காவல்துறை தலைவர் யார்? தமிழ்நாடு காவல்துறை முடிவு செய்ய வேண்டியதுங்கக்கூடியது போலீஸ் மேனுவலையோ ஐபிசியோ பார்த்து முடிவு பண்ணுமா, இல்லைன்னா இந்த மாதிரி நான் சொன்ன இடங்கள்ல இருக்கிறவங்க சொன்னதற்காக இவர்கள் வேலை செய்வார்கள்? அடுத்தது அவங்க கேட்குற கேள்வி, சரி நீ எனக்கு அனுப்பிச்ச, சரி என்ன விசாரணை வேணும்ல, என்ன விசாரணைக்கு அனுப்புகிறேன். இப்போ வந்து ஒரு சொத்தை திருடி விட்டேன் அப்படின்னு ஒரு விசாரணைன்னா உன் சொத்து டாக்குமெண்ட்டை வச்சு இது பண்ணணும். இது கோர்ட்டு தான் பண்ண முடியாது, சிவில் மேட்ரு, அது போலீஸ்காரன் பண்ண முடியாது. சரி இப்போ என்ன விசாரணை பண்ண போகிற, உன் வழக்கு என்ன? அப்போது நீ அதையே நான் முடிவு பண்ணுற. இப்போ என்ன வருது அப்படின்னா, அந்த திவாரியை இப்போ இவனுக்கு வந்து பிடிச்சிருக்கான்ல, அதே திருட்டு கேஸுன்னு தெரியுது.
ஆமா
ஏன் இந்த மாதிரி மொட்டை நோட்டீஸ் அனுப்பணும்? அப்போ எந்த அடிப்படையும் இல்லாமல் நீ பண்ணிவிட்ட. ஜட்ஜும் அவருக்குள்ள பெயிலை தள்ளுபடி பண்ணிட்டார்.
ஆமா.
எப்படி அவர் தள்ளுபடி பண்ணார்னு எனக்கு தெரியலை. இந்த மாதிரி தள்ளுபடி பண்ணும்போது நமக்கு இன்னொரு நேரத்தில் என்ன ஞாபகம் வருதுன்னா, பொன்முடிக்கு நீங்கள் ஒரு மாதம் கழிஞ்சு இன்னும் உங்களுக்கு நீங்கள் ஸ்டே பண்ணாட்டா கூட திருப்பி வாங்க நான் யோசிச்சு தரேங்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அங்கே பெயில் ரிஜெக்ட் ஆகுது. இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் நான் சொல்ல வரேன். அப்படி வரும்போது நீதிமன்றங்கள் மீது உள்ள நம்பிக்கைகளும் மக்களுக்கு சிதறடிக்கப்படுகிறது.
ரெண்டாவது, இந்த மாதிரியான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இந்த ஒரு ஒரு ஆன்டி கரப்ஷனுக்குள்ள விஷயங்களோட ப்ரோபு நடக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒன்று நடக்குது அப்படின்னு சொன்னால், அது தொடர்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்தும் தமிழ்நாடு போலீஸ் அதற்கு மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொள்ளை, ஊழல் இது அனைத்திற்கும் தமிழ்நாடு காவல்துறை உடந்தையாக இருக்கிறது. இது காவல்துறைன்னு சொல்லக்கூடாது, மன்னிக்கணும், ஏவல் துறை உடந்தையாக இருக்கிறது.
அப்படியே இருக்கிறது. ம்.
ஏன்னா காவல்துறையில் ஏதோ நிறைய நல்ல ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க, அதனால் நம்ம அதை வச்சு இவர் மொத்தமும் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இது என்னென்னா, இவர் வந்து நம்ம எங்கள் ஊருக்காரர் முன்னாடி ஒருத்தர் இருந்தார், ஒரு பெரிய கூர்க்கா, ஒரு சைலேந்திர பாபுன்னு.
ஓ.
இவர் அவரையும் கூட நான் பெரிய கூர்க்கான்னு இப்போ இவர் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் வந்து இல்லை, நான் ஐபிஎஸ் இல்லைங்க, நான் கோபாலபுரம் கூர்க்கா சர்வீஸ் தான் நான் படிச்சிருக்கேன். அவரையும் கூட முந்து நான் அவரையும் கூட பேட்சில் பின்னாடி இருந்தால் கூட அவரையும் கூட நான் வந்து அடிமைத்தனம் ஐபக்தனத்தில் அவரையும் கூட நான் முக்கியமான ஆள் அப்படின்னு இவர் நிரூபிப்பதற்காக வேலை செய்வதாகத்தான் தெரியுது. ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே சரி, அது சரியா இல்லையோ, எஃப்ஐஆர் நீ ஏன் ரெஜிஸ்டர் பண்ணல? சட்டத்தில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த ப்ரொசீடு பண்ணமா வேண்டாமா? எஃப்ஐஆர் கூட போட மாட்டேன் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டு சொல்லுது அப்படின்னு சொன்னால் கம்ப்ளைண்ட்டை வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுறதுல என்ன தயக்கம்? அப்போ இது காவல்துறையோட நடவடிக்கை மாதிரி தெரியலையே, இது கட் திமுக நடத்துகிற கட்ட பஞ்சாயத்து மாதிரி இல்லை தெரியுது. காவல்துறை கட்ட பஞ்சாயத்துறையாக மாறிவிட்டு இருந்தேன்னு நமக்கு இது தோணுது இதை பார்க்கும்போது.
நிச்சயமாக.
ஆனால் இன்றைக்கி இ அவங்க இடி இவங்க சில கேட்டிருக்காங்க. இதுக்கிடையில் வேறு ஒரு விஷயம் கூட நான் பார்த்தேன் இடையில ஒரு நியூஸில் என்னென்னா, இந்த திவாரி மேலே இப்போ இடியே வந்து டெல்லியில் ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வருது. அப்படின்னு சொன்னா நாளைக்கு இந்த கேஸ் இங்கேருந்து அந்த டொமைனுக்கு மாற்ற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுத்துவதற்கான அவங்க பண்ணுறாங்க.
சூழ்நிலை இருக்கும்.
அது ஒரு சரியான ஒரு நகர்வு, அதை செய்யணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான இது வந்து முதல் முறை இல்லை. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் ஒரு இன்னொரு ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் ஒரு ஆவணத்தை திருடுவதற்கு காவல்துறையே கா காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது இது வந்து break down of law and order. அது ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த சட்டம் இந்த தமிழகத்தில் செயல்படவில்லைன்னு அர்த்தம்.
கரெக்ட்.
ரெண்டாவது, திருடுனதுக்கு கம்ப்ளைண்ட் கூட போட மாட்டேங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு அரசு தொடர்வது நியாயமா? இப்போ பாருங்க, ஒரு மத்திய அரசுக்குள்ள அலுவலகத்துக்குள்ள இந்த நடக்கக்கூடிய அயோக்கியத்தனத்துக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கூட ரெஜிஸ்டர் பண்ணுவதற்கு ஒரு காவல்துறை தயங்குகிறது அப்படின்னா ஒரு சாமானிய மனுஷனுக்குள்ள நிலை என்னவாக இருக்கும்னு பாருங்க.
அப்போ தமிழ்நாட்டில் நீதி நியாயம் இருக்கிறதா இல்லையா? இப்போ பாரதி சொன்னது கரெக்டாக இருக்கா? பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள், அது இந்த அரசு தான் என்பது நிரூபிக்கப்படுது.
இனம் தின்னும் சஸ்திரங்கள்
ஆனால் இடி பணிஞ்சு போகலை இவங்களுக்குள்ள இந்த உருட்டல் மிரட்டலுக்கு. E D is taking them on. இன்னும் கொஞ்சம் ஊழல் வழக்குகள்லாம் திருப்பி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் பெஞ்சுக்கு வந்திருக்கு.
வந்துட்டுருக்கு.
கொஞ்சம் விசாரணையெல்லாம் எப்படி போகிறதுன்னு நம்ம பார்ப்போம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அநேகமாக பல இலாக்கா இல்லா அமைச்சர்கள் தமிழகத்தில் உருவாவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதில் கூட ஒரு கஷ்டம் எப்படின்னா, கன்விக்ஷன் ஆயாச்சுன்னா அவங்களால இலாக்கா இல்லா அமைச்சராக இருக்க முடியாது.
இலாக்காக்குள்ளும் இருக்க முடியாது.
அதனால் வந்து இப்போ திமுகவில் பலர் இப்போ வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடும், ஏன்டா இருக்கிற பயலுக்கு அம்புட்டு பயலுகளையும் எப்படியாவது அரெஸ்ட் ஆகட்டும் அப்படின்னு. ஏன்னா இப்போ இவன் நம்ம புதுசாக உள்ளவங்களாம் மந்திரி ஆவானே.
மந்திரி ஆவாங்க.
ஸோ அதை வந்து உண்மைக்குமே உதயநிதி கூட அதுக்கு உதவி செய்தாலும் செய்வார். ஏன்னா அவருக்கு வேண்டப்பட்ட சில பேரத்துக்கு அவர் மந்திரியாக்கி பழசெல்லாம் உள்ள தூக்கி போட்டாச்சுன்னா அவருக்கு அடுத்த அரசியல் மாற்றத்துக்கு அது கொஞ்சம் சௌரியமாக இருக்குமே.
சில பேர் அவர்
அதனால் அவர் கூட இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் ஒத்தாசையாக இருப்பார். அதனால் இடியோ இல்லைன்னா சிபிஐயோ நீங்கள் வந்து கான்டாக்ட் உதயநிதி உங்களுக்கு நிறைய உதவி கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் மக்களுக்கு உதவி செய்வாரோ இல்லையோ, மக்களுக்கு உதவி செய் அப்படின்னா உங்கள் அப்பா வீட்டு காசான்னு கேட்பார். எங்கிட்ட கூட நான் இன்றைக்கி வரும்போது ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், அது உதயநிதி கேட்டதில் என்ன தப்பு இருக்குன்னு. நான் சொன்னேன், நானும் அதைத்தான் ஐயா சொல்கிறேன், அது அவர் அப்பா வீட்டு காசு தான்னு. அப்பா வீட்டு காசையை நாங்கள் கேட்குறோம், எங்கள் வரிப்பணத்தை தானே கேட்குறோம். சன் டிவியை விற்று கொடுத்துரு. ஏன்னா அது ஓடுனது எது, பிஎஸ்என்எல்லுக்குள்ள எக்ஸ்சேஞ்சில் தானே ஓடிச்சு.
ஆமாம்,
அப்போ சன் டிவி யாரோட காசு? மக்கள் வரிப்பணம் தானே.
மக்களோட வரி பண காசு. ஆமாம்.
அது உங்கள் அப்பா வீட்டு காசு இல்லை இல்லை.
ம்.
அதே மாதிரி பல ஊழலில் கருணாநிதி சிக்கி நம்ம சர்க்காரியா கமிஷன் இது எல்லாத்தையும் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தா வெள்ள நிவாரணத்துக்கு யாரு கா நம்ம எதை ஒத்துருக்கணும்? கோவலவனை வீட்டை ஒத்துருக்கணும், ஆலிவர் ரோடு ஊற்ற வீட்டை ஒத்துருக்கணும், சன் டிவியை விற்றுருக்கணும். இதெல்லாம் விற்று நீங்கள் மக்களுக்கு செலவு பண்ண வேண்டியதானே. அது என்ன உங்கள் அப்பா வீட்டு காசா? இது இந்த பிஜேபிக்காரங்களுக்கும் கேட்க தெரியலை. இவன் சொன்ன உடனே இதை கேட்டிருக்கணும். அதைத்தான் ஏன் நாங்களும் கேட்குறோம், உன் அப்பன் வீட்டு காசை கேட்கல, எங்கள் வரி பணத்தை தான் கேட்குறோம். சன் டிவியும் கோவலபுரத்தையும் விட்டு எல்லாருக்கும் ஆறாயிரம் கொடுக்க பதில் பத்தாயிரமா கொடு, அம்புட்டு வச்சிருக்கியே நீங்கள். அப்படி கேட்டிருந்தா சின்ன இந்த மாதிரி பொறிக்கத்தனமாக பேசக்கூடிய இந்த பஞ்சாயத்து அண்ணியோட நின்றுருக்கும் இல்லை. அது அன்னைக்கு இவங்களுக்கு என்ன அரசியல் பண்ணுறாங்களோ தெரியலை. ஆனால் ஒன்று பரவாயில்ல, இடி கொஞ்சம் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்குள்ள உரட்டல் மிரட்டல்களுக்கு பயப்படாமல் ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாட்டை எ எடுத்திருக்கிறது. இது உண்மைக்குமே வரவேற்கத்தக்க விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி, அதாவது தேர்தலுக்கு முன்னாடி கொஞ்சம் வேறு உள்ளே போயாச்சு அப்படின்னு சொன்னால் இருபத்தி நாலு தேர்தல் ஓரளவு தமிழ்நாட்டில் நியாயமாக நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஏன்னா இப்போது அங்கங்கே திருடின பணங்கள்லாம் இருக்கும், எலெக்ஷனுக்காக வேண்டி வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நியாயமாக வெளியில் வராமல் கொஞ்சம் தடுக்கப்படும். தேர்தல் ஓரளவு நியாயமாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் E D keep it up.